சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்று வந்து தமிழகம் முழுவதுமே ஒரு ஆழ்ந்த இரக்கத்துல இருக்காங்க. vijayakanth சார் வந்து காலையில அவர் உடல் இறந்துட்டாரு. ஸோ எவ்வளவு இழப்பு சார் அவர் தமிழகத்துக்கு?
ஒரு பேரிழப்பு தமிழ் திரையுலகுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டு அரசியல் வானிலும் ஒரு மிகப்பெரிய இழப்பு என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு நல்ல மனிதர், கள்ளங்கபடமில்லாத உள்ளத்திற்கு சொந்தக்காரர், மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கு பெற்றவர், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாதவர், ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்வதையே தன்னுடைய வாழ்நாள் கடமையாக செய்தவர். அவரோடு நெருங்கி பழகக்கூடிய வாய்ப்பை பெற்றோம். குறிப்பாக மக்கள் நல கூட்டணி இரண்டாயிரத்தி பதினாறில் அமைந்த போது எங்கள் தலைவர் எழுச்சி தமிழரோடும் எங்களோடும் மிகுந்த நட்பையும் அன்பையும் கடைபிடித்த ஒரு தலைவர் அவர். குன்னம் தொகுதியில் நான் போட்டியிட்ட போது எனக்காக அங்கே வந்து தேர்தல் பரப்புரை செய்தவர். அவருடைய அருகிலேயே என்னை அமர வைத்து அழகு பார்த்தவர். அங்கே எனக்காக அவர் பேசும்போது, தொலைக்காட்சிகளில் எவ்வளவோ பேர் பேசுகிறார்கள், நான் யார் பேச்சையும் கேட்பதில்லை, ஆனால் ஷானவாஸ் பேசினால் நான் கேட்பேன், ஏனென்றால் அவர்தான் ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு பேசுவார் என்று சொல்லி மிகுந்த உயர புகழ்ந்து தன்னுடைய கருத்துக்களை சொன்னார். அதையெல்லாம் நினைத்து இன்றைக்கு நெஞ்சம் கனக்கிறது. அவருடைய இழப்பு என்பது தனிப்பட்ட முறையிலும் ஒரு பேரிழப்பாகத்தான் நான் உணர்கிறேன். காலையில் இந்த செய்தி கேட்டதிலிருந்து மிகுந்த அதிர்ச்சியாகவும் வேதனையாகவும் இருக்கிறது. ஒரு நல்ல மனிதரை நாம் இழந்திருக்கிறோம். ஏழை எளிய மக்களுக்கு உதவக்கூடிய கரம் அவருடைய கரம், கொடுத்து சிவந்த கரம் என்று சொல்வார்களே, அப்படி கொடுத்து சிவந்த கரம். அவருடைய வீட்டிலும் அலுவலகத்திலும் எப்போதும் அடுப்பு எரிந்து கொண்டே இருக்கும். வரக்கூடியவர்கள் அனைவருக்கும் அங்கே உணவு கிடைக்கும் என்கிற அளவுக்கு ஒரு நிலையை ஏற்படுத்தி வைத்திருந்தவர். அது அவருடைய பரந்த மனத்தினுடைய வெளிப்பாடு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதரை இழந்திருக்கிறோம். அவரை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் கட்சியினருக்கும் தமிழ் திரையுலகினருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.